விளைச்சல் வரும் வரை காத்திடு, விளைந்ததும் வெற்றியில் மகிழ்ந்திடு. காலம் மாறி போகும், நீ கண்ட காட்சி மாறும், விண்ணும் உன்னை வியக்கும், நீ விடாமுயற்சி நிறுத்தும் வரைக்கும் என்பனவாறு வரிகளாலும் வகைகளாலும் ஊக்கமூட்டிட வருமாறு எம் சிறப்பு விருந்தினர் மதுரை திரு வி. ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம். உங்களை பற்றி அவங்க சொன்ன மாதிரி உங்களை பற்றி ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல பார்த்தேன் சார்.
அச்சோ, நல்லா தானே பார்த்தீங்க?
அப்போது இல்லை சார், ஸ்பீச் அவ்வளோ அழகாக இருந்தது. அதில் ஒன்று மட்டும் ரொம்ப எல்லாமே அருமையாக இருந்தது. பட்டினத்தாருடைய வரிகளை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதாவது என்னன்னா, ஒரு மட மாதும் ஒருவனும் ஆகி அப்படின்னு தொடங்கி ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை நீ ஆளுமே அப்படின்னு முடிச்சிங்க. ரொம்ப நல்லா அந்த தமிழ் படித்ததுக்கான பெருமையை நான் அந்த நேரத்தில் நான் அடைஞ்சேன் சார்.
ஆஹா, நன்றி நன்றி.
அந்த வரிகளை குழந்தைங்களுக்காக சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வேண்டி உங்களோட உரையை துவங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. எண்ணிய முடிதல் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியை போல நன்னி. இப்பெல்லாம் ஏதாவது சொன்னா கைதட்ட வேண்டும், பேன்னு பார்க்கப்படாது. அவனுக்கு என்ன பயம்னா சார், ஐயோ இந்த அண்ணன் வேற வந்து ஏதோ தமிழ் கிளாஸ் நடத்த போறார் போல காலங்காத்தால, கரெக்டா? நம்மளை வேற எதுக்கு தானே கூட்டு வந்தாங்க, இன்னைக்கு கிளாஸ் நடத்த போறாங்களோ அப்படின்னு. நான் கவலைப்படாத, நான் கிளாஸ்லாம் நடத்த போறதில்லை. அம்மா தமிழம்மா வந்து பேசும்போதே வந்து சொன்னாங்க, தம்பி வந்து மோட்டிவேஷனல்லாம் பண்ண மாட்டேன்னு ஒரு மேடையில் சொன்னாருன்னு. இங்கேயுமே அதே தான்மா சொல்கிறேன். ஏன்னா நான் கருத்துன்னா அவன் நிறுத்துன்றான். நம்ம ஒவ்வொரு ஸ்கூல்லையும் போய் பேசும்போது சார் ஒரு அனுபவம் இருக்கும். இந்த ஜென் ஜி தலைமுறை, 2000க்கு பின்பு பிறந்த ஜென் ஜி தலைமுறை, கரெக்டா? 4 விஷயம் சொன்னால் நம்மளை பூமருன்றான். ரொம்ப ஏதாவது ஒரு பெரிய ஒரு கருத்தை அதாவது சொன்னா இப்படியே பார்க்குறான், அண்ணே கிரிஞ்சா பேசாதீங்கண்ணே அப்படின்றான். அதனால நல்லா நம்ம சிரிச்சு இந்த காலை பொழுத சில கருத்து நிறைந்த ஒரு பொழுதா, நீங்க மட்டும் இல்லையா, என் பையன்கிட்டயே நான் கருத்தெல்லாம் சொல்றது கிடையாது. நான் பையன்கிட்ட சொன்னேன், தம்பி படிச்சா நல்லதுடா. இப்போ நம்ம தானே சொல்ல வந்திருக்கோம். என் பையன்கிட்ட இந்த நிகழ்ச்சி இல்லாத நாட்டில் நான் என் பையனுக்காக சொல்லணும்ல, நான் சொல்லும்போது சொன்னேன், தம்பி படிச்சா நல்லதுடா. கண்ணதாசன் ஐயா சொன்னாரு, நீங்க சொன்னீங்களே அழகா தமிழ்லாம் பேசுறீங்கன்னு, வீட்டில் பேச முடியாது தெரியுமா? பையன்கிட்ட சொல்றேன், தம்பி கண்ணதாசன் ஐயா சொன்னார்ரா, இசையறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், திசையறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும், அறிவுடையோன் ஏடொன்றை அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேன் அமுற தமிழோசை வாழ்க நன்றுன்னு சொன்னார். இல்ல நீ கை தட்டிட்ட. என் பையன் எப்படியே பார்த்தேன், படிச்சா நல்லது அவ்வளவுதானே, ஏன்பா இழுக்கிற, சாட்டா முடிப்பா. அதுல இந்த ஃபோன் வந்திருக்கு மேம், இதுல சாட் ஜிபிடின்னு ஒன்று இருக்கு. இப்போ சாட் ஜிபிடி யூஸ் பண்றியா? சாட் ஜிபிடின்னு ஒன்று வந்திருக்கு. அதை எடுத்து கேட்குறான், Google how to put my father in mute அப்படின்றான். அதுக்கு கூகுள் 3 ஆப்ஷன் கொடுக்குது. Stitch your father mouth, paste your father mouth, bring your mother in front of him.
அவன் மூணாவது ஆப்ஷன் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் நம்ம எங்க பேசுறது? நல்ல இந்த காலை பொழுதை ஒரு கருத்து நிறைந்த பொழுதாக, பெரிய சிந்தனைகளையோ அம்மா சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கொண்டு வந்து நான் சொல்லிட போறது கிடையாது. ஆனாலும் கூட என்னுடைய மாணவர்களுக்கு, என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு, இந்த பள்ளியினுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கடத்தி விட மாட்டோமா, இந்த குழந்தைகளின் மனதில் ஒரு விதையை விதைத்து விட மாட்டோமா என்கிற மிகப்பெரிய ஒரு முனைப்போடு இந்த காலை பொழுதை ஒரு கருத்து நிறைந்த ஒரு பொழுதாக அமைத்திருக்கக்கூடிய வேலூர் வள்ளல் என் கிருஷ்ணசுவாமி முதலியார் ஐயா அவர்களினுடைய நினைவு தினத்தில் உங்களை எல்லாம் ஒரு விருட்சமாக மாற்ற வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு கனவோடு அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் தந்து, ஏன்பா இந்த நிகழ்வுன்னாங்க. எதற்காக இந்த நிகழ்வு? ஐயா வரும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா தாளாளர் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு பிரியமா ஒரு தந்தையின் ஸ்தானத்துல அவர் சொல்லிட்டு இருந்தார். கடந்த 10 வருடமாக ஒவ்வொரு பேச்சாளர்களாக அழைத்து இந்த மாணவர்களினுடைய மனதில் ஒரு விதையை விதைத்து விட மாட்டோமா என்கிற ஒரு பெரிய ஏக்கத்தோடு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்க அவர் ஒரு தாளாளராக இல்லாம ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் இந்த எதிர்காலத்தை மாற்றிவிட மாட்டோமா என்கிற ஒரு பெரிய முனைப்போடு அமர்ந்திருந்தாங்க. அதே போல முதல்வர் அம்மா பிரின்சிபல் மேம்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, எங்க மாணவர்கள்ங்க இந்த 40 வருடமாக இந்த பள்ளி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இருமாப்போடு, மிகப்பெரிய ஒரு பெருமையோடு எங்க மாணவர்கள் இதுவரை 100% ரிசல்ட் கொடுத்து எங்களுடைய பள்ளியை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு அவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த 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 நிகழ்வு எதுக்குப்பா, இந்த பேச்சு எதுக்குப்பா, இந்த சிந்தனை அரங்கம் எதுக்குப்பா? நான் நிறைய பள்ளிகளில் பேச போயிருக்கோம், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலுக்கு போனேன் மேம். ஒரு பொண்ணுல பேசி முடிச்சோடனே அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, அண்ணே நீங்க எங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார் மாதிரியே பேசுறீங்கண்ணே. ஏன்பா உங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார் அவ்வளோ நல்லா பேசுவாரா அப்படின்னு. இல்லைண்ணே, யார் கேட்குறாங்களோ இல்லையோ அவர் பாட்டு பேசிட்டே இருப்பாருண்ணே. இதுக்கு நான் உன்னை கைதட்ட சொல்லி சொன்னேன்னா எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. சரி, நல்லா இதே மாதிரி சிரிச்சு நிறைய விஷயங்களை கேட்க போறோம்யா இன்னைக்கு. அவ்வளோதான். ஒரு பக்கத்து வீட்டு அண்ணன்ட்ட அல்லது இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி இருந்த ஒரு அண்ணன்ட்ட பேசுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு நினைவாக, அந்த மாதிரியாக ஒரு நிகழ்வாக உங்களோடு சில நேரம், இது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நேரம், இந்த பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதித்திருக்கிற நேரம், இந்த இயற்கை உங்களை ஆசீர்வதித்து இந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தை உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கு. இந்த 1.5 மணி நேரம் உங்களுடைய மனதில் ஒரு விதை விழுந்துருச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த விதை விருட்சமாக மாறும் என்கிற நம்பிக்கை தான் இந்த நிகழ்வினுடைய மாபெரும் நோக்கமே. இப்ப நம்ம வந்த உடனே விளக்கேத்தணுமா? விளக்கேத்தணுமா? விளக்கேத்துறதுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? என்னதான் வேணும்ன்றான். என்ன வேணும்? என்ன வேற திரி வேற விளக்கா? என்ன வேணும்? Match box. Match box மட்டும் வச்சிருந்தா ஏத்திடலாமா? ஏத்திடலாமா? உள்ள குச்சி இருக்கணும்ல, அதுலேருந்து தீ வரணும்ல. ஒரு விளக்கேத்தணும்னா என்ன வேணும்? எண்ணெய், திரி, தீ, மூணு வேணுமா? சொல்லிப்பாரு. எண்ணெய், திரி, தீ. எண்ணெய், திரி, தீ. எண்ணெய், திரி, தீ. என்னை திருத்தி கொண்டால் நான் இந்த சமூகத்திற்கு விளக்காக மாற முடியும் என்பதை ஒரு விளக்கு நமக்கு கத்துக் கொடுத்துட்டு போகுது. என்னைய நான் கொஞ்சம் திருத்திக்கிட்டா போதும்பா. ஏதோ ஒரு வகையில் அமெரிக்க நாடு வர்த்தகத்தை நம்பி இருக்கு, அரபு நாடு பெட்ரோலியத்தை நம்பி இருக்கு, ஐரோப்பிய நாடுகள் சுற்றுலாக்களை நம்பி இருக்கிறது. ஆனால் நமது இந்திய தேசம் இப்படியான இளைஞர்களை நம்பிதாயா இருக்கு, உங்களை நம்பிதாயா இருக்கு. இந்த தலைமுறையை நாம் வளர்த்து விட மாட்டோமா என்கிற இந்த தாளாளரினுடைய ஏக்கம் இருக்கு தெரியுமா? அது இந்த நாட்டிற்கு அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேவை. உங்களுக்குள் ஒரு விதையை நாம் கொடுத்து விட மாட்டோமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை. எதுக்காக இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை சொல்றோம் தெரியுமா? ஏதோ ஒரு வகையில இந்த காத்து அப்படி அடிக்குதுல்ல, இந்த ஜெய்பீம் படத்துல ஒரு பாட்டு வரும் தெரியுமா? தலைக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும், மரமாக விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். படம் பார்த்துட்டியா? நல்லா இருக்குல்ல? தலைக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும். என்ன தெரியுமா அர்த்தம்? இப்படி காத்து அடிக்குது இல்ல, காத்தடிக்குதா? இப்படி காத்து அடிக்கும் போது இந்த காற்றினுடைய வழியாக ஏதோ ஒரு செய்தி நம்ம காதுக்குள்ள வந்து விழுந்துரும். அந்த காதுக்குள்ள விழுங்கக்கூடிய செய்தியை உங்களுக்கு கிரகிக்கக்கூடிய ஆசீர்வாதம் இருந்தா இந்த வாழ்க்கை மாறிடும். ஒரு பையன் இப்படி, ஒரு பாட்டி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்படி கையாட்டிக்கிட்டே இருந்தாங்க, இப்படி சும்மா ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க. பேரை வந்தான், பாட்டி என்ன பண்ற அப்படின்னா, ஊசியில நூல் கோக்குறேன்டான்னுச்சு. ஊசியில நூல் கோக்குறேன்டான்னு. அவன் சொன்னா, இன்னும் ஒரு மணி நேரம் ஆனாலும் கோக்க மாட்டேன் பாட்டின்னா. ஏன்டா? ஊசி கீழே விழுந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நூல் கீழே விழுந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நீ வெறுங்கையில வாலாட்டிட்டு இருக்க பாட்டி அப்படின்னா. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்க, தங்கம், ஊசியின் காது வழியே நூல் நுழைந்தால் அது சட்டையில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறது. மனிதனின் காது வழியே நல்ல நூட்கள் நுழையும் போது அது இதயத்தில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறதுன்னு அந்த பாட்டி கத்து கொடுத்துட்டு போனாங்க. ஒரு நல்ல விஷயம் காதுக்குள்ள போதில்ல, தலக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும். ரெண்டாவது வார்த்தை என்ன போட்டாரு? மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். அது என்னையா மரமாகும் விதை? எல்லா விதையும் மரமாயிடுமா?
பைபிள்ல ஒரு வாசகம் வரும், நான் விதைகளை தூவுகின்றேன், சில விதைகள் தண்ணீரில் விழுகின்றன, அவை நீர்த்து போகின்றன. சில விதைகள் முட்காட்டில் விழுகின்றன, அவைகளை மரங்கள் நசுக்குகின்றன. சில விதைகள் பாறைகளில் விழுகின்றன, அவைகளை பறவைகள் புசித்து செல்கின்றன. சில விதைகள் மட்டும்தான் செம்மண்ணில் விழுகின்றன. அந்த செம்மண்ணில் விழக்கூடிய விதைகளுக்கு வீரியம் இருந்து விட்டால், நல்லா கவனிச்சுங்க, வீரியம் இருந்து விட்டால் அந்த விதைகள் எல்லாம் விருட்சமாகின்றன பைபிள்ல ஒரு வாசகம் வரும். நீங்கள் எல்லாம் வேலூர் வள்ளல் என் கிருஷ்ணசுவாமி முதலியார் பள்ளியில் இந்த செம்மண்ணில் விழுந்த விதைகள். நீங்க செம்மண்ல விழுந்துட்டீங்க. உங்களுக்குள் வீரியம் இருந்துருச்சுன்னா, நான் ஜெயிச்சிடணும்பான்ற ஒரு வெறி இருந்துருச்சுன்னா ஜெயிச்சிருவீங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு வீரியம், நான் வாழ்க்கையில முன்னேறி வந்துடணும்ப்பா, என்னுடைய பெற்றோர்களுக்காக நான் வந்துடணும்ப்பா, அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆசிரியர்களுக்காக நான் வந்துடணும்ப்பா, ஒரு வெறி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில மேறி வரும், மேலே ஏறி வருவோம். அது என்ன சார் வீரியம்? அது என்ன சார் வீரியம்? நீ இந்த மரம் செடி அப்படி அப்படி முளைக்குது இல்ல, முளைச்ச எல்லா செடியும் மரமாயிடுமா? இப்ப இங்க இத்தனை மரங்கள் இருக்குல்ல, வேலூரை சுத்தி எத்தனை மரம் இருக்கும்? இந்த மரத்தை பார்க்கறப்பெல்லாம் என்ன தோணும்? மரம்னு கடந்து போயிடுவோம்ல. இனிமே மரத்தை பார்க்கறப்பெல்லாம் நான் சொல்றது உனக்கு தோணணும். செடியா முளைக்குமா? முளைக்கும் போது ரெண்டு ஆடு வந்து கடிச்சு சாப்பிட்டு போயிடலாம். இன்னும் கொஞ்சம் முளைச்சிச்சுன்னா யாராவது வந்து நம்ம பயலுக்கு போகும்போது உடச்சு விட்டு போயிடுவான், கரெக்டா? இன்னும் கொஞ்சம் முளைச்சிச்சுன்னா கட்டிலுக்காகவும் மெத்தைக்காகவும் கட்டிலுக்கு இது ஜன்னலுக்காகவும் வெட்டிட்டு போயிடலாம். ஆனா எல்லா தடைகளையும் தாண்டி ஒரு மரம் 200 வருடம் 300 வருடம் மீண்டு நிக்குதுன்னா என்ன பார்த்தோம்னா, எத்தனை சவால்கள் வந்தாலும் நான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன், அதனால் தான் நான் விருட்சமாக மாற முடியும்னு ஒரு மரம் வந்து நிக்குது. கரெக்டா? அப்போ ஒவ்வொரு மரமும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். ஒவ்வொரு மரமும் நமக்கு என்ன தெரியுமா கத்துக் கொடுக்குது? எத்தனை சவால்கள் வந்தாலும் அதை மீறி வந்தால் நீ வாழ்ந்துடலாம்பான்னு கத்துக் கொடுக்குது. அப்ப இந்த வீரியம்ன்றது நமக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கிட்ட இருக்குல்ல. அது என்னென்ன வீரியம்? ஒரு சர்க்கஸ், சரியா? இந்த சர்க்கஸ்ல யானை சைக்கிள் ஓட்டிட்டு இருந்துச்சு. யானை கூட்டிட்டு போன சார் இருப்பார்ல, இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு எக்ஸ்கர்ஷன் போயிருக்காரு. இந்த சார் வந்து ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டாரு, டேய் யானை ஏன்டா சைக்கிள் ஓட்டுதுன்னாரு. ஒரு பையன் சொன்னா, சார் யானை ரொம்ப பிரில்லியன்ட் சார், அதனால அது சைக்கிள் ஓட்டுது சார். நெக்ஸ்ட் சார், யானை என்ன கற்றுக் கொடுத்தாலும் அதை அப்படியே பண்ணும் சார், அது சைக்கிள் ஓட்டும், அப்புறம் கோயிலில் பிச்சை எடுக்கும், நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்களோ அதை அப்படியே பண்ணும் சார். இன்னொரு பையன் சொன்னா, சார் யானை வந்து அந்த ட்ரில் மாஸ்டர் கையில் ஒரு குச்சி இருக்குல்ல, அந்த குச்சிக்கு பயப்படுது சார், அதுக்காக அது நிற்கிது சார். ஒரு பையன் சொன்னான், சார் அந்த யானைக்கு தன்னுடைய பலம் என்னன்னு தெரியல சார், அதனால அது சர்க்கஸ்ல கோமாளியா இருக்கு, அதுக்கு மட்டும் தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ட்ரில் மாஸ்டரை அடிச்சு தூக்கி போட்டுட்டு காட்டுக்கு ராஜாவா இருக்குமே தவிர சர்க்கஸ்ல கோமாளியா இருக்காது சார்ன்னு சொன்னான். நமக்கு நம்முடைய பலம் என்னன்னு தெரியுமா? நம்முடைய பலம் என்னன்னு தெரியுமா?
நீங்க மதுரைக்கு மீனாட்சி அம்மன் கோயில்லாம் போயிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கியா? முக்குருணி விநாயகர்னு ஒரு பெரிய சிலை இருக்கும். நான் போய் பார்க்குறேன், இது நல்லா கேட்டுக்க. நான் போய் பார்க்குறேன், ஒரு விநாயகர் சிலையை இப்படி வச்சிருக்காங்க. எல்லா மக்களும் போய் அந்த விநாயகர் சிலை முன்னாடி இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு இதை கொடு, அதை கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு எல்லாரும் கையேந்தி இப்படி நின்றுட்டு இருக்கான் அந்த சிலை முன்னாடி. பக்கத்திலேயே பார்க்குறேன், கோயில் யானை நிற்கிது. கோயில் யானை நிற்கிது. இந்த கோயில் யானை என்ன பண்ணுது? மக்கள் கிட்ட கையேந்தி நிற்கிது. ஒரு யானை கிட்ட மக்கள் கையேந்தி நிற்கிறாங்க, இன்னொரு யானை மக்கள் கிட்ட கையேந்தி நிற்கிது. இது ரெண்டுக்கும் என்னடா வித்தியாசம்னு பார்க்குறேன். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த விநாயகர் சிலையில பார்த்தீங்கன்னா ஒரு கையில ஏடு இருக்கும், இன்னொரு கையில அங்குசம் இருக்கும். என்ன தெரியுமா அர்த்தம்? என்னுடைய பலம் அறிவு, என்னுடைய பலவீனம் மதம் பிடித்தல். யானைக்கு மதம் பிடிக்குமா? என்னுடைய பலவீனம் மதம் பிடித்தல், அதை சரி செய்யக்கூடிய ஆயுதமான அங்குசத்தை நான் கையிலேயே வைத்திருக்கிறேன்னு ஒரு பக்கம் ஏடும் இன்னொரு பக்கம் அங்குசத்தையும் விநாயகர் கையில வச்சிருப்பார். என்ன தெரியுமா அர்த்தம்? என்னுடைய பலம் எனக்கு தெரியும், என்னுடைய பலவீனம் எனக்கு தெரியும், அந்த பலவீனத்தை சரி செய்யக்கூடிய ஆயுதத்தை நான் கையிலேயே வைத்திருக்கிறேன் என்று எவன் வைத்திருக்கிறானோ அவன் நாயகனுக்கெல்லாம் நாயகனாக விநாயகனாக அமர்ந்திருப்பான். பலமும் பலவீனமும் தெரியாமல் இருப்பவன் சாதாரண மிருகமா அடுத்தவர்களை நம்பிக்கிட்டு இருப்பாங்கன்றத இந்த ரெண்டு யானை நமக்கு கடத்திட்டு போகுது. கரெக்டா? இப்ப நான் மட்டும் பேசினா போர் அடிக்குதுல, நீங்க சொல்ல போறீங்க உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு. அதை சொல்லிட்டு நம்ம பேச்சுக்கு போயிடலாம், சரியா? உங்களுடைய பலம், இந்த மைக்கு அப்படியே கடத்தலாமா சார்? அந்த ஃபர்ஸ்ட் ரோல இருக்கான்ல வேலூர் விஜய் மதியே, அந்த பையன்ட்ட கொடுங்க. அவன் பதறான், ஐயோ இதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார மாட்டேன்னே. கொடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒருத்தர் கொடுங்க. இப்போ நீங்க என்ன பண்ண போட போறீங்க? உன் பேரு, எத்தனாவது படிக்கிறீங்க, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்க வீக்னஸ் என்ன? ம்
என் பேர் என் நரேஷ் சார். நான் 10th standard A section படிக்கிறேன் சார்.
ம்
நான் என்னோட பலம் வந்து என்னோட எஜுகேஷன் சார்.
ஓ,
என்னோட பலவீனம் வந்து நான் அதிக கோவப்படுவேன் சார்.
அதிகமாக கைதட்டுங்க, தெரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க, சூப்பர். இந்த கோவப்படுறதுனால என்ன நடக்கும்?
நான் என்னால் வந்து வீட்டில் வந்து என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க சார், ஏன் இவ்வளோ கோவப்படுற, கோவத்தை அடக்கி வச்சிடு அப்படின்னு சொல்லுவார்.
ம் இவர் கோவப்படுறதுனால வீட்டில் சேர்ந்து கோவப்படுறாங்க, கரெக்டா? சில நீ உனக்கு பிடிச்சவன்ட்ட கொடு. அவன் யோசிப்பா, இவன் பக்கத்துல வந்து உக்காந்தேன் பாரு. ஆ,
சார், என் பேர் வந்து Saravanan sir.
Saravanan. ம்,
10th standard A section sir. பலம் வந்து பேரண்ட்ஸ் சார்.
சபாஷியா, கைதட்டுங்க. உண்மை உணர்ந்து வச்சிருக்கான் பாருங்க.
சார் பலவீனம் வந்து
அதே பேரண்ட்ஸ் தானா?
இல்லை சார், தெரில சார்.
நாளை எனக்கு அரை மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. <laughs> சரி, நீ யார்ட்டையா கொடுங்க மைக்கை.
ஏய் மாட்டிக்கணும்.
இது என்னையா பால் கேம் விளையாடிட்டு இருக்கீங்களா? அடுத்தடுத்து கொடுத்து. ஆ
என்னோட பேர் ஜீவா சார்.
ஆ
நான் 10th standard A section படிக்கிறேன் சார்.
சரி.
என்னோட பலம் வந்து டீச்சர்ஸ் சார்.
டீச்சர்ஸ். ஓ, எதனால எதனால
சார் சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
சப்போர்ட் பண்றாங்க? மகிழ்ச்சி. ம்.
வீக்னஸ் வந்து ஆங்கர் சார்.
ஆங்கர், கோவம் வந்துடுதுங்க. கரெக்டா? சரி, இந்த பக்கம் கொடுங்க மைக்க. ஐயோ என்கிட்ட மட்டும் வந்துடாதீங்க அப்படின்றத மைண்ட் வாய்ஸ் அங்க. அந்த பொண்ணு கைதட்டுங்க ஃபர்ஸ்ட். நீ ஜெயிச்சிருவோமா வாழ்க்கையில? அதாவது ஒரு வாய்ப்பு வருது இல்ல, இந்த வாய்ப்பு வரும்போது யார் தயங்கி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்களோ அவர்கள் உட்கார்ந்து கொண்டே இருப்பார்கள். அந்த வாய்ப்பு வரும்போது யார் ஒருவர் கைப்பற்றி எழுந்து நிற்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எழுந்து நிற்பார்கள்ன்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம்.
நன்றி சார்.
ம்
என்னோட பேர் சுபஸ்ரீ சார்.
ம்
நானும் 10th ஏல தான் படிக்கிறேன். என்னோட பலம் வந்து என்னை சுற்றி இருக்கவங்க சார். அது டீச்சர்ஸாக இருக்கட்டும், என்னோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்னை சப்போர்ட் பண்ணாங்க.
ஓ
நான் என் வாழ்க்கையில் ஜெயிச்சு வருவேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க.
ம்
அது நீங்களாவும் இருக்கட்டும், நீங்கள் எல்லாருமே என்னோட சப்போர்ட் சிஸ்டம் சார்.
சபாஷ்.
என்னோட வீக்னஸ் வந்து என்னோட மைண்டே தான் sir, over thinking sir.
ம் Over திங்கிங்கா இருக்குங்க. ஓகே. ஆ
அதுதான் சார் என்னோட வீக்னஸ் அண்ட் என்னோட பலம் சார். Thank you sir.
சபாஷ் சபாஷ். நல்ல ஒரு பெரிய கைதட்டல் தாங்க. அப்படியே பின்னாடி கொடுங்க பாப்போம்.
Good morning, sir.
Good morning.
Myself, Mitra Raghu of class 12A, sir.
ம்
Sir, my strength is my parents, sir. My weakness is if I don't know something, I'll get panic easily, sir.
சபாஷ். எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குல்ல. அருமை, நல்ல ஒரு பெரிய கைதட்டல் தாங்க. Thank you thank you thank you. சரி, இப்போ அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? எனக்கு பலமும் தெரியாது, என்னுடைய பலவீனமும் தெரியாது அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கைதட்டுங்க பார்ப்போம். இதுக்கு தாயா அதிகமான கைதட்டல் வருது. ஆனா உண்மையில நமக்கு என்ன பலம் என்ன பலவீனம்ன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த வயது அப்படி. நீங்க வீட்டில் கார் பார்க்கிங் இருக்கும்ல, இந்த கார் பார்க்கிங் வீடா ரோடா? கார் பார்க்கிங் வீடா ரோடா? வீடா? படுத்துக்கலாமா அங்க போய்? முடியாதுல்ல. ரோடா?
ரோட்ல வேற யாராவது போக முடியுமா? அந்த கார் பார்க்கிங்ல முடியாது இல்ல. இந்த கார் பார்க்கிங் வீடும் கிடையாது, ரோடும் கிடையாது, ரெண்டுக்கும் நடுவுலையா? அப்படி நீங்க சின்ன பிள்ளையும் கிடையாது, பெரியவர்களும் கிடையாது. இந்த ரெண்டுக்கும் சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவராக மாறக்கூடிய ஒரு தருணமாக ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தருணத்துல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன வராதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா வராத விஷயத்துல நமக்கு வரும் நாமளா நினைச்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு இதெல்லாம் பலம்பா அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு நான் சொல்றதை போய் அப்படியே செய்யுங்க. ஒரு நோட் எடுத்துக்கங்க, உங்க ரஃப் நோட்டை. நீங்க யார்கிட்டயும் அந்த நோட்டை காட்டவே வேணாம், யார்கிட்டையும் காட்ட வேணாம். இந்த நோட்டை எடுத்து ஒரு கோடு போடுங்க. இந்த பக்கம் பலம், இந்த பக்கம் உங்களுடைய பலவீனம், ரெண்டு பக்கமும் போட்டு எழுத ஆரம்பிங்க. என்னுடைய பலம் என்னப்பா? அவங்க சொன்ன மாதிரி என்னுடைய பெற்றோர்கள் ஒரு பலம். சார், வேலூர்ல இப்படியான ஒரு கல்வி நிறுவனத்துல நீங்க படிக்கிறதே உங்களுக்கு பெரிய பலம் தான் தங்கம். இந்த மாதிரியான கல்வி நிறுவனம் யாருக்கு கிடைச்சிருக்கு? இப்படி ஒரு அருமையான கருத்தரங்கம் நடத்தக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் கிடைச்சிருக்குல்ல, நீங்க எல்லாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் கிடைச்சிருக்காங்கல்ல. எழுதுங்க உங்களுடைய பலம் என்னன்றத ஒரு கோடு போட்டு, இந்த பக்கம் இதெல்லாம் என் பலம்பா, எனக்கு நல்ல பெற்றோர்கள் கிடைச்சிருக்காங்க, நல்ல கல்வி நிறுவனம் கிடைச்சிருக்கு, நண்பர்கள் அருமையா கிடைச்சிருக்காங்க, நான் கொஞ்சம் கான்பிடண்டா இருப்பேன், நான் நல்லா பேசுவேன், பலம். எழுதிட்டே வரலாமா? எத்தனை எழுதலாம்? நீங்க யோசிச்சா எத்தனை வரும்? 2, 5, 5 வச்சுக்கலாமா? மேக்சிமம் ஒரு 5 வருமா? பலவீனத்துக்கு போவோம். பலவீனம், அம்மாவை 7 மணிக்கு எழுப்புனா 7:30 மணி வரைக்கும் அவன் 5 நிமிஷமா அப்படின்னுவோம். கரெக்டா? பரீட்சை எப்ப அலாரத்தை வச்சு அம்மா ஹார்லிக்ஸ் போட்டு நின்றுட்டு இருப்பாங்க, எந்திரிமா, அவங்களுக்கு ஏதோ பரீட்சை மாதிரி. ஆனா நம்ம தூங்குமா? இந்த கடைசி பெஞ்சில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். மிஸ் கரெக்டா அப்பன்னு பார்த்து கேள்வியை கேட்பாங்க. இப்ப முழுகிறதா பேசுறதான்ட்டு பயமா இருக்கும். அதே போல இந்த பக்கம் சடை பண்ணிக்கிட்டு இருக்குங்க முன்னாடி பிள்ளைக்கு உட்காந்து. கரெக்டா? இது எல்லாம் நம்ம பண்ணுவோமா? கிளாஸ்ல நடக்கும்போது முன்னாடி இருக்க பிள்ளைக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பின்னாடி உட்காந்து இது எல்லாம் பண்ணுவோம். கரெக்டா? இப்ப பலவீனம் என்னப்பான்னா உங்களுடைய பலவீனம் என்னன்னு எழுதுங்க. என்னால ஒரு விஷயத்துல எண்ணத்தை குவிக்க முடியல. பலம் ஒரு நாளைக்கு 5 இருக்குமா? பலவீனம் எழுத ஆரம்பிச்சேன்னா வந்துகிட்டே இருக்கும். தூங்குனா எந்திரிக்க மாட்டோம், அப்புறம் ஃபோனை போட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஏதாவது ஒன்று எழுதிட்டே இருப்போமா? இப்போ பலவீனம் எவ்வளோ இருக்கும்? ஒரு அதிகபட்ச பலவீனம் எவ்வளோ வரும்? 25 வருமா? பலம் எவ்வளோ இருக்கும்? 5. பலவீனம் எவ்வளோ இருக்கும்? 25 இருக்கும். ஆனால் அதை தினம் பார்த்துக்கிட்டே வாங்க, தினம் பார்த்துட்டே வாங்க. இது என்னுடைய பலம், இது என்னுடைய பலவீனம்னு தினம் நீ பார்த்துட்டே வந்தேன்னா உன்னுடைய மனம், உன்னுடைய எண்ணம், உன்னுடைய செயல், உன்னுடைய மூளை தானாக இந்த பலவீனத்தை குறைத்து பலத்தை கூட்டும். ஒரு 6 மாதத்தில் உன்னுடைய பலம் என்பது 10ஆக மாறி உன்னுடைய பலவீனம் 15ஆக குறைந்தால் நீ வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கன்னு அர்த்தம், முன்னேறிட்டு இருக்கன்னு அர்த்தம்.
இதை இன்னிலிருந்து போய் பண்ணுங்க. யார்கிட்டயும் நீங்க அந்த நோட்டை காட்ட வேணாம், இன்னிலிருந்து போய் பண்ணுங்க. நான் அந்த ஒரு பிராக்டிஸ் இருந்ததுன்னா நீங்க மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாற முடியும். மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா? துரோணாச்சாரியார்கிட்ட போய் கேட்கிறாங்க, துரோணாச்சாரியார்கிட்ட ஏன் அர்ஜுனன் மட்டும் சிறந்த ஸ்டூடெண்ட்னு சொல்றீங்க, ஏன் அர்ஜுனன் சிறந்த மாணவன், ஒய் அர்ஜுனா is best? Arjunan கேள்விப்பட்டிருக்கியா? நான் பாட்டு ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு அர்ஜுனன்னா ஜெய்ஹிந்த் படத்துல நடிப்பாரு அவரான்னு கேட்டப்படாது. ஒய் அர்ஜுனா is best துரோணாச்சாரியார்ட்ட கேட்கிறாங்க. ஒய் அர்ஜுனா? ஜெயத்ரதன் கேட்கிறார், ஜெயத்ரதன்ற வீரர் கேட்கிறார், நானும் தானே நீங்க சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்றேன், உங்களுடைய மகன் அஸ்வத்தாமன் அவனும் அப்படியே ஃபாலோ பண்றானே, நீங்க சொல்றதை நாங்க அப்படியே ஃபாலோ பண்றோமே, why Arjuna is the best ஸ்டூடெண்ட்னாங்க. துரோணாச்சாரியாருடைய பதில் என்ன தெரியுமா? நீங்க எல்லாண்டா நான் சொல்றதை அப்படியே கேட்குறீங்க, ஆனா இந்த அர்ஜுனன் என்ன தெரியுமா பண்றான், நான் ஒரு விரல்ல வில்ல கத்து கொடுத்தா, வில் வித்தையை கத்து கொடுத்தா அவன் 3 விரல்ல பிராக்டிஸ் பண்றான். ஒரே ஒரு அம்பை வச்சு நான் வித்தையை கத்து கொடுத்தா 3 அம்புகள்ல பிராக்டிஸ் பண்றான். நான் காலையில வித்தைகளை கத்து கொடுத்தா அவன் இருட்டுல இரவுல வெளிச்சம் இல்லாத நேரத்துல அதை பிராக்டிஸ் பண்றான். இப்ப அர்ஜுனனுக்காக நான் தினம் படிச்சுட்டு வர வேண்டியதா இருக்கு, நான் தினம் பயிற்சி பண்ணிட்டு வர வேண்டியதா இருக்கு. அர்ஜுனன் இன்னைக்கு என்ன கேள்வி கேட்பானோ அப்படின்ற பயத்தோட நான் வர வேண்டியதா இருக்கு. எந்த மாணவன் ஆசிரியருக்கு வேலை வைக்கிறானோ அவன் தான் சிறந்த மாணவன் பாரதம் நமக்கு கத்துக் கொடுக்குது. போய் பிடிச்சுக்க, டீச்சரை பிடிச்சுக்கங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களை பிடித்து கொண்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மாறவே முடியும். அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சொல் நம் வாழ்க்கையை மாற்றும். மாதா பிதா குரு வச்சாங்களா? என்ன தெரியுமா அர்த்தம்? பசிக்கிறப்ப சின்ன குழந்தை அம்மா கிட்ட போய் தேடி குடிச்சிடும். இயற்கை வந்து இதுதான்ப்பா உன் அம்மான்னு காமிச்சிடும் பசியின் காரணமா. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இதான்ப்பா அப்பான்னு காமிச்சிடுவாங்க. அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியான ஸ்கூலுக்கு கூட்டு வந்து நீ தான்ப்பா உங்களுடைய குருமார்கள்னு காமிச்சிடுவாங்க. ஆனால் இந்த குருவால் மட்டும்தான் சாதாரண நிலையில் வருபவர்களை தெய்வ நிலைக்கு மாற்ற முடியும் என்கிற காரணத்தினால் மாதா பிதா குரு தெய்வம்னு வச்சான். டீச்சர்ஸை போய் பிடிச்சுக்கங்க. எப்படியாவது நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட மாட்டோமா, சில விஷயங்களை கற்றுக்கொள்ள மாட்டோமா என்கிற அந்த வெறி, அந்த தாகம் இருக்குல்ல, அந்த தாகம் இருந்தால் ஜெயித்துருவோம். ஒரு தாகம் இருந்தா. சார் ராமானுஜர்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமானுஜர்னு இருந்தார். வைணவ சம்பிரதாயத்துல மிகப்பெரிய ஒரு குருவா இருந்தார். இந்த ராமானுஜரினுடைய குருவுடைய பேர் திருக்கோஷ்டியூர் நம்பி. அவர்கிட்ட ஒரு மந்திரத்தை கத்துக்கிறதுக்காக 40 நாள் கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் நடந்து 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 தினம் போறார். ஒரே ஒரு மந்திரத்தை கத்துக்கிறதுக்காக போய் அந்த திருக்கோஷ்டியூர் நம்பி அப்படி நிக்கிறாங்க. ஒரு நாள் 12 மணி வெயில்ல கருங்கல்ல அப்படி உளுந்துடுறாரு ராமானுஜர். அப்படி உழுகுறாரு.
நீங்க அந்த மந்திரத்தை சொன்னாதான் நான் எந்திரிப்பேன்னார். கடைசியாக அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு வந்து உலகத்துக்கெல்லாம் சொன்னார்னு வைணவனுடைய வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. ஒரு விஷயத்தை நீ கத்துக்கணும்னா அதற்கான அந்த தாகம் இருக்குல்ல. திருவிளையாடல் படம் பார்த்துருக்கீங்களா? நாகேஷ்னு ஒரு கேரக்டர் வருவா தெரியுமா? நாகேஷ் ஒரு கேரக்டர் வருவா தெரியுமா? தருமின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். மேடம்க்குலாம் தெரியும். தருமி கேரக்டர் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அந்த படம்? திருவிளையாடல் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தை பார்த்தது இல்லையாடா யாருமே? இந்த தலைமுறையில் எப்படி நம்ம சொல்றதுன்னா, சரி, அந்த படத்துல நாகேஷ்னு ஒருத்தர் வருவார். அந்த கேரக்டர்ல தருமின்னு ஒரு கேரக்டர் வருவார். ரொம்ப காமிக்கலா ஒரு விஷயம் பண்ணுவார். அந்த மாதிரி தருமி வந்து இப்படி அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு வித்தியாசமான ஒரு காமிக்கலா பண்ணுவார். சிவாஜி கணேசன்ற ஒரு மிகப்பெரிய நடிகரை விட பெரிய லெவல் அவர் அந்த தருமின்ற கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்ப எல்லாரும் கேட்டாங்க, சார் பெக்யூலியரா இந்த பாடி லாங்குவேஜ் எடுத்தீங்களே சார், இந்த இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பாடி லாங்குவேஜ் எடுத்தீங்களே சார், இது எங்க போய் கத்துக்கிட்டீங்கன்னாங்க. தருமின்ற நடிச்ச நாகேஷ் சொன்னாரு, எங்க ஊர் மயிலாப்பூர், மயிலாப்பூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னையில் இருக்குல்ல, இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல ஒருத்தன் பைத்தியம் ஒருத்தன் இருப்பான். தனக்குத்தானே பேசிப்பான், தனக்குத்தானே செயல்படுவான், தினம் ஏதோ புலம்பிக்கிட்டே இருப்பான், இங்கேயும் அங்கேயும் நடப்பான். நான் 40 நாள் அவன் பக்கத்திலேயே போய் உட்காந்து இந்த பைத்தியம் என்ன சொல்லு என்ன பண்ணுதுன்னு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்படி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன், அதனுடைய உடல் மொழி என்னன்னு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். சார், நீங்க கத்துக்கணும்னு நினைச்சா ஒரு பைத்தியத்திடம் இருந்து கூட கற்றுக்கொள்ளலாம்னு நாகேஷ் கத்துக் கொடுக்கிறாரு. ஒரு பைத்தியத்திலிருந்து கூட கத்துக்கலாம். நான் அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணேன். கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் ஒரு பைத்தியத்திடம் கூட நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். கத்துக்கவே கூடாதுன்னு நினைச்சா பக்கத்து வீட்டுல திருவள்ளுவரே இருந்தாலும் கத்துக்க முடியாது. கரெக்டா? அப்ப கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தாகம் இருக்குல்ல. கடல்ல சிப்பி இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிப்பி. இந்த சிப்பி என்ன பண்ணும்? எப்பொழுதுமே அந்த ஒரு தாகத்தோடயே நின்றுட்டு இருக்கும். எனக்கான அந்த மழை நீர் எப்பொழுது வரும்ன்ற ஒரு தாகத்தோடயே காத்துக்கிட்டே இருக்கும். சுத்தி உப்பு நீர் இருக்குமா? அத்தனை நீர் இருந்தாலும் சிப்பி அதுல திருப்தி அடையாது. தனக்கான ஒரு துளி மழை நீர் வந்து விழுந்துச்சுன்னா அந்த சிப்பி அப்படி மூடிடும், அப்படி மூடிடும். அப்படி மூடப்பட்ட மழை துளிதான் பின்னால் முத்தாக மாறும்னுவாங்க. எனக்கான வார்த்தை எங்கிருந்து கிடைக்கும்? எனக்கான சொல் எங்கிருந்து கிடைக்கும்? எனக்கான பாடம் எங்கிருந்து கிடைக்கும்? எனக்கான வாழ்க்கை எங்கிருந்து கிடைக்கும் என்கிற தாகம் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருந்தால் உங்களால் ஒரு முத்து போன்ற ஒரு வாழ்க்கையை உருவாக்க முடியும்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the Best. Learn with trust. VVNKM. VVNKM. VVNKM family. Rise and shine. VVNKM. Learn with fun. VVNKM. Smart and unique. VVNKM. Rise and shine. Learn with fun. Smart and unique. VVNKM. VVNKM. VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.